சாந்தஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்தே ஐயப்ப தேவன் கவசமிதனை அனுதினம் சொல்ல அல்லல்கள் ஒழியும் தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நல கண்ட தேவா வருக வருக மாயோன் மைந்தா வருக ஐங்கரன் சோதரா ஐயப்பா வருக புலிவாகனே வருக வருக புவியெல்லாம் எல்லாம் காத்திட வருக வருக பூரணைநாதனே வருக வருக புண்ணியமூர்த்தியே வருக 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 வாசவன்மைந்தா வருக வருக வீரமணி கண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக வல்வினை பூக்கிட வருக வருக ஐயம் தவிர்த்திட ஐயப்பா வருக அச்சம் அகற்றிட அன்பனி வருக இருவினை கலைந்தே எனையாட்கொள்ள இருமூறு வருக வருக பதினென் படியை மனதில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும் ஐயப்பா சரணம் என்றே கூறிட ஐம்பூதங்களும் அடிபணிந்திடுமே சபரிகிரீசனை நினைத்தே நீரிட துன்பங்கள் எல்லாம் சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்கள் எல்லாம் பணிந்தே வணங்குவ ஐயப்பன் பாதம் அனுதினம் நினைக்க அவனியில் உள்ளோர் அடிபணிந்தேத்துவர் சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சபரி சத்குருநாதா சரணம் சரணம் சுவாமியே சரணம் சிவனார் மகன் என் சிரசினை காக்கு நெடுமாள் மைந்தன் நெற்றியை காக்க கஜமுகன் தம்பி என் கண்ணினை காக்க நாரணன் பாலன் நாசியை காக்கு பற்களை காக்கு நான் முகபூஜியன் நாவினை காக்கு கலியுக வரதன் என் கழுத்தினை காக்க குமரன் தம்பியன் குரல்வளை காக்க புஷ்களை நாதன் குஜங்களை கா ை காக்க முழு முதற் கடவுள் என் முதுகினை காக்கு இருமுடி பிரியன் என் இடுப்பினை காக்க பிரம்பாயுதன் என் பிட்டங்கள் காக்கு தர்மசாஸ்தா என் துடைதனை காக்க முருகன் சோதரன் முழங்கால் காக்க கற்பூர ஜோதி என் கணைக்கால் காக்கே பந்தளபாலன் பாதத்தினை காக்க விஜயகுமாரன் விரல்களை காக்க அன்னதான பிரபு அங்கமில்லாம் காக்க ஆரியங்கா ஜோதி அன்புடன் காக்க காட்டாளரூபி காலையில் காக்க நவக்கிரகநாதன் நடுப்பகல் காக்க மாலின் மகனா சுதனார் அந்தியில் காக்க இன்பமய ஜோதி இரவினில் காக்க எரிமேலி சாஸ்தார் என்றுமே காக்க அரியின் மகனார் அனுதினம் காக்க நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க வாசவன் செல்வன் வலப்புறம் காக்க இருமுடி பார்க்க என் பாபம் பொடிபட இம்மையும் மறுமையும் இல்லாதொழிந்திட ஈசன் மகன் என்றுமே காக்க கொடிய விஷங்களும் உள்ளை நோய்களும் உறுதியைக் குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலை தனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறைந்திட கருமை புரிவார் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரமென கருள்வாய் பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய் வாரம் பித்தம் சிலே சுமத்துடனே வாந்தியும் வேதியும் வலிப்பும் சுழுக்கும் எவ்வித நோயும் என அணு லோபம் மோகம் மதமாச்சரியமெனும் ஐம்பெரும் பேய்கள் இன்றுமே என்னை அழுகவிடாமல் ஐயப்ப தேவா வரமெனக் கருள்வாய் சூது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோரம் லோபம் துன்மார்க்கம் கல்லாமல் வேத நெறிதனை விலகினில்லாமல் வீரமணி கண்டா வரமென கருள்வாய் மூப்பும் பிணியும் வறுமையும் பசியும் வந்தனை வாட்டி வதை செய்யாமல் உள்ளன்புடனே உன் திருநாமம் அனுதினம் சொல்ல அருள் தருவாயே ஹரிஹர புத்திரா அன்பானமோ நமோ சபரிகிரீசா சாஸ்தானமோ நமோ பதினெண் படிவாள் பரமா நமோ நமோ ஐங்கரம் சோதரா ஐயப்பா शरणं शरणं शबरिगिरीशां शरणं शरणं सत्यस्वरूपा शरणं शरणं सर्वदयाला शरणं शरणं स्वामीये शरणं स्वामीये शरणमय्यप्पा स्वामीये